மது ஒழிப்பு மாநாட்டில் திமுக அமைச்சர்களை கொண்டாந்து அல்லது திமுகவை சார்ந்தவர்களை பேசுகிறார்கள் vck என்று சொல்லுகிற யோக்கிய சிகாமணிகள் இன்றைக்கு நடக்குகிற சாதிய வன்கொடுமைகளுக்கு குரல் கொடுத்திருக்காங்களா? அதிகபட்சம் RSS மனநிலை, சாதிய மனநிலை இருக்கிறார்கள். அதுக்குதான் புல்லட் ஓட்டிய அந்த மாணவனை கையை வெட்டிய மனநிலையில
தொடர்ந்து வந்து தமிழக வெற்றி கழகம் விசிகாவுக்கு ஆதரவான நிலைப்பாடுல இருந்தாலும் vck வந்து தமிழக வெற்றி கழகம் குறித்தான கடுமையான விமர்சனங்கள் தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன காரணம்?
இல்ல, அவரு வந்து சொல்லக்கூடிய கருத்துக்கு விமர்சனம் வைக்கிறத வச்சுதான் ஆகணும். சகோதரர் விஜய் அவர்கள் அவர்கள் நடித்த படம், அதுல வந்து இஸ்லாமியர்களை வந்து தீவிரவாதிகள் அப்படி காட்டுறது எப்படி அதை வந்து அதை அனுமதிச்சாரு?
திரைப்படமும் அரசியலும் வெவ்வேறு தானே.
செய்யணும் இல்ல அது
vck வந்து 2026 தேர்தலில் வந்து ஒரு 25 சீட்டுகள் எதிர்பார்க்கிறோம் அப்படின்ட்டு தொடர்ந்து வன்னியரசு அவர்கள் பேசிட்டே இருக்காங்க.
அதிமுக திமுக எந்த அளவுக்கு கிளைகளை கொண்டிருக்கிறதோ அதே போன்று கிளைகளை கொண்டிருக்கிற முகாம்களை கொண்டிருக்கிற ஒரு பேர் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. மக்களுடைய நலன் சார்ந்து எந்த அரசு சரியான முடிவு எடுக்கலையோ அதை விமர்சிக்க வேண்டிய இடத்துல விடுதலை சிறுத்தைகள் இருக்கு.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த மன்னை ரமணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து தமிழ்நாட்டில் பல்வேறு சிக்கல்கள் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் தர்மேந்திர Pradhan பேசினது மட்டும்தான் மீண்டும் மீண்டும் கட்சிகள், கூட்டணி கட்சிகள், திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அதை பாராளுமன்றத்துல அவர் வந்து திரும்ப பெற்றாலும் அதை குறித்தான போராட்டங்களை அது குறித்தான பேச்சுக்களை தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இப்போ தென் மாவட்டங்கள்ல சாதி ரீதியான வெட்டு கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அது குறித்து பேசல அப்படிங்கிற ஒரு கடுமையான விமர்சனங்கள் இருக்கு. விசிகாவும் தொடர்ந்து முன்னெடுக்கணும், அதை எடுக்கல அப்படிங்கிற விமர்சனம் இருக்கு. இது குறித்து உங்களோட முதல் கருத்து சொல்லுங்க.
தொலைக்காட்சியின் ஊடாக முதலில் தர்மேந்திர Pradhan அவர்களுக்கு என்னுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறேன். தமிழர்களை வந்து இழிவுபடுத்துகிற ஒரு போக்கை, ஒரு மிகப்பெரிய அருவருக்கத்தக்க வார்த்தையை ஒரு அமைச்சராக இருக்கிறவர் பயன்படுத்துகிறார். தமிழக எம்பிக்கள் அநாகரிகமானவர்கள் என்று தர்மேந்திர Pradhan பேசுகிறார் என்றால் எவ்வளவு ஆணவம் இருந்தால், திமிர் இருந்தால் இப்படி தமிழர்களை ஒட்டுமொத்தமாக கொச்சைப்படுத்துகிற ஒரு நிலையை, போக்கை பாரதிய ஜனதா கடைபிடிக்கிறது என்பது அருவருக்கத்தக்க அநாகரிகமற்ற முறை என்பதை அவர் சொல்லிய அந்த வார்த்தையின் மூலமாக அவர் அம்பலப்பட்டிருக்கிறார். அதுதான் உண்மை. எனவே தர்மேந்திர Pradhan அவர்கள் செய்ததை கண்டிக்காமல் இருக்க முடியாது. இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே எங்கள் தலைவர் உள்ளிட்ட அண்ணன் ரவிக்குமார் உள்ளிட்ட அனைவரும் அதற்காக கண்டனம் தெரிவித்து நாடாளுமன்ற வளாகத்தில் பதிவு செய்திருக்கிறார். எனவே தர்மேந்திர Pradhan பேசியது, அவர் தொடர்ந்து தமிழகத்திற்கு இழைக்கப்படுகிற துரோகம் அது வன்மையான கண்டனத்திற்குரியது. குறிப்பாக தமிழகத்திற்கு கல்விக்காக கொடுக்க வேண்டிய, நமக்கு தர வேண்டிய நிதியை அவர் தர மறுக்கிறார். அதற்கு அநாகரிகமான முறையில் அவர் நடந்து கொள்கிறார். நமக்கு தர வேண்டிய, நம்மிடமிருந்து பெற்ற அந்த வரி பணத்தை நமக்கு கொடுக்க வேண்டும், இதுதான் சட்டம் சொல்கிறது. ஆனால் அந்த வரியை நீ மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நான் வரியை தருவேன் என்று தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற போக்கை பாரதிய ஜனதா கடைபிடித்து வருகிறது. அதை தர்மேந்திர Pradhan அவர்கள் பல நிகழ்வுகளில் தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் கொச்சைப்படுத்துகிற வகையில், தரம் தாழ்த்தி பேசுகிற வகையில் அநாகரிகமாக நடந்து கொண்டது தர்மேந்திர Pradhan அவர்கள்.
இல்லை, தொடர்ந்து வந்து 3 வார காலமாக இதுவே இந்த பேச்சே போயிட்டு இருக்கு.
அவரை
மற்ற பிரச்சனைகள் இல்லையா தமிழ்நாட்டில்? மற்ற பிரச்சனைகள் இல்லையா? மீனவர்கள் வந்து தொடர் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது குறித்து வந்து பாராளுமன்றத்துல பேசலாம், அதற்காக போராட்டம் பண்ணலாம். அதெல்லாம் பேசாம அவர் பேசினார், கொச்சைப்படுத்தினார் மட்டுமே பேசிட்டு இருக்கீங்க. இன்றைக்கும் மீனவர்கள் பாதிக்கப்பட்டு இருக்காங்க, அது குறித்து யாருமே பேசல, விசிகாவும் பேசல அப்படிங்கறதானே விமர்சனம்.
இல்லை, அதாவது விசிகாவும் பேசலைன்றது வந்து தவறான விஷயம். எல்லா பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்கிற இயக்கம் முதன்மையான இயக்கம் விடுதலை சிறுத்தைகள். எனவே தர்மேந்திர Pradhan பேசியதை கண்டிக்க வேண்டும், அது தார்மீக கடமை, அதை கண்டித்திருக்கிறார்கள். இப்ப மீனவர்கள் பிரச்சனையில் நடவடிக்கை எடுக்க வேண்டியது, அதை சரி செய்ய வேண்டியது, அதை தீர்வு செய்ய வேண்டியது மத்திய ஒன்றிய அரசு. அதுதான் நடவடிக்கை எடுக்கணும். இப்போ இலங்கை அரசு நம்முடைய தமிழ்நாட்டு மீனவர்களை சிறைபிடிப்பது, படகுகளை பறிமுதல் செய்வது, இது போன்ற நடவடிக்கைகளை தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கு முழுமையான இறுதியான தீர்வை தர வேண்டியது யார்? அதனுடைய அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கு?
ஒன்றிய அரசு
ஒன்றிய அரசு தான் இருக்கு. அது அவங்க தான் செய்யணும். இப்ப இதை செய்யணும்னு சொல்லிட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வாய்க்கிலே பேசுகிறவர், தமிழர்களை சிறைபிடிக்கிறார்கள், தமிழர்கள் மீனவர்கள் அல்லோலப்படுகிறார்கள், அவர்களால் நல்ல முறையில் எந்த ஒரு தொழிலையும் செய்ய முடியவில்லை, அவர்கள் தொழிலை முடக்குகிற வேலையை, அவர்களை வந்து மிக நெருக்கடிக்கு உள்ளாக்குகிற வேலையை செய்து வருகிறார்கள். ஏன் இதை வந்து தமிழ்நாடு பாரதிய ஜனதா இதுக்கு என்ன சொல்கிறது? தமிழ்நாடு பாரதிய ஜனதா தலைவர் இப்படி தமிழ்நாட்டு மீனவர்களை சிறைப்படுத்தி அவருடைய படகுகளை சிறைபிடிக்கிற இந்த வேலையை, கைது செய்கிற வேலையை இது உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று பாரதிய ஜனதா ஏன் வலியுறுத்தக்கூடாது? சம்பந்தமில்லாத ஒன்றுகளுக்கு இன்றைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அப்பாவி குழந்தைகளிடம், ஒன்றும் தெரியாத குழந்தைகளிடம் அவர் மிட்டாய் கொடுத்து கையெழுத்து வாங்குகிற ஒரு நிலையை இன்றைக்கு கையில் எடுத்திருக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல, இப்ப திமுக கூட்டணி கட்சிகளா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், இந்த ஒரு சிக்கலை வந்து பெரிய பிரச்சனை மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கறதான் விமர்சனம். இப்போ வந்து நாட்டோட பொருளாதாரம் அதிக அளவுல சரிஞ்சுக்கிட்டு வருது அப்படிங்கிற விமர்சனம் இருக்கு. அதை மடைமாற்ற பிஜேபி அரசு செய்யுது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிக்கல்களை மறைக்கிறதுக்காக திமுக கூட்டணி இருக்க கட்சிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான். இப்போ மீனவ பிரச்சனையை தாண்டி கர்நாடகாவோட மேகதாது அணை கட்டுவோம் அப்படின்ட்டு தொடர்ந்து போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. வாட்டாள் நாகராஜ் வந்து அங்க வந்து போராட்டம் அறிவிச்சுட்டு தமிழ் திரைப்படங்கள் ஓடுனுச்சுன்னா அங்க ஓட ஓட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனம் வைக்கிறாங்க. அந்த அரசும் வந்து அவர்களுக்கு ஆதரவாக தான் இருக்கு. இது குறித்து பேசலாம், காவிரி சிக்கல்கள் குறித்து பேசலாம், மீனவ பிரச்சனை பேசலாம், மற்ற சிக்கல்கள் எல்லாம் குறித்து பேசாம தொடர்ந்து இந்தி எதிர்ப்பு, இந்த மும்மொழி கொள்கை இது பத்தியே பேசி மடைமாற்றிக்கிட்டு இருக்கு இரண்டு அரசுமே அப்படிங்கிற விமர்சனம் இருக்கு.
இல்லை, அதாவது பேச வேண்டிய பிரச்சனையை பேசிதான் ஆகணும். தமிழ்நாட்டுக்கு தேவையான தமிழ்நாட்டு உரிமைகளை, சுயாட்சி சம்பந்தமான விஷயங்களை நாம் பேசித்தான் ஆக வேண்டும். இப்போ கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையை பேசி தீர்வு காண வேண்டிய இடம் டெல்லி. அதை நடைமுறைப்படுத்த வேண்டிய, செயல்படுத்த வேண்டியவர்கள், அதை உறுதிப்படுத்த வேண்டியவர்கள் ஒன்றிய அரசு.
இல்ல, அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டியது எதிர்கட்சிகளோட கடமை தானே.
அதுதான் எதிர்கட்சி தான் கொடுக்கணும். இப்போ திமுக அரசு கொடுக்கணும், அதை கொடுத்து தான் ஆகணும். இப்போ கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய நீர் பிரச்சனையை சரி செய்ய வேண்டியது யார்? இருவருக்கும் பஞ்சாயத்து பண்ண வேண்டியது யார்? ஒன்றிய அரசு தானே பஞ்சாயத்து பண்ணணும். இப்போ இரு மாநிலங்களுக்கு இருக்கிற இடையில இருக்கிற பிரச்சனையை, நீர் பிரச்சனையை எவ்வளோ கொடுக்கணும், எப்போ கொடுக்கக்கூடாது, எவ்வளோ டிஎம்சி தண்ணீர் கொடுக்கணும், அணை கட்டக்கூடாது அப்படிங்கிற பிரச்சனையை யார் தீர்த்து வைக்கணும்?
இல்ல, இரண்டு மாநில அரசுக்கும் இருக்கு, இதுல வந்து பங்கு இருக்கு, அதே மாதிரி ஒன்றிய அரசுக்கும் இருக்கு. ஆனா இது குறித்தெல்லாம் பேசுவது இல்லைங்க அப்படிங்கறதான் விமர்சனம். இப்ப தமிழ்நாட்டுல இதுதான் பிரச்சனையா அப்படிங்கிறது இருக்குல்ல.
இல்லை இப்போ
நேற்றைக்கே வந்து தர்மேந்திர Pradhan வந்து பின்வாங்கிட்டாரு, அந்த பேச்சு வந்து அவை குறிப்புல இருந்து நீக்கிட்டாங்க. இப்ப இன்றைக்கும் வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து 3 வார காலமா ஸ்டாலின் அவர்கள் எல்லா மேடைகள்லயுமே வந்து பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறதையும் இந்தி எதிர்ப்பு அப்படிங்கறத மட்டும்தான் பேசிட்டு இருக்காரு தவிர தமிழ்நாட்டோட முக்கியமான பிரச்சனைகள் பத்தி பேசல, விவாதிக்கல, அதை வந்து மடைமாற்றத்தாக செய்யறாங்க அப்படிங்கிற விமர்சனம்.
இல்லை, அதாவது தமிழ்நாட்டு பிரச்சனையை வந்து பேசாமலாம் இல்லை, பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அதை மடைமாற்றம் செய்யற அளவுக்கு என்ன மடைமாற்றம்னா என்ன மடைமாற்றம் செய்யறாங்க, என்ன சொல்ல வரீங்க நீங்க?
இல்ல, இப்போ வந்து ஸ்ரீவைகுண்டத்துல ஒரு மாணவர் வந்து பள்ளி மாணவர் வந்து வெட்டப்பட்டிருக்காரு, இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதே மாதிரி தொடர்ந்து சாதி ரீதியான மோதல்கள் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. இது குறித்தெல்லாம் பேசல, இது குறித்தெல்லாம் எதிர்கட்சிகள் கடுமையான விமர்சனங்கள் வைக்கல அப்படின்றது.
இல்லை, அதுல நீங்க கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வி. அதுல ஒரு பெரிய வருத்தமான செய்தி தான் நான் இப்போ பதிவு பண்ணி ஆகணும். இப்போ தர்மேந்திர Pradhan வந்து தமிழர்களை இழிவுபடுத்தி விட்டார், எம்பிக்களை வந்து அரைவேக்காடுகள் என்று சொல்லிவிட்டார், அல்லது நான் அநாகரிகமானவர்கள் சொல்லிவிட்டார் என்று நாம் குரல் கொடுத்து தான் ஆக வேண்டும். அது மாற்று கருத்தில்லை. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதிய பிரச்சனைகளுக்கு இப்போ நேற்று நடந்த அந்த மாணவன் தேவேந்திரராஜ், தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா, அந்த மாணவன் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்பு கபடி விளையாண்டுருக்கிறார். அந்த கபடி விளையாடுகிற போது 2 டீம், அதில் ஒரு டீம் வந்து இவர் ஒரு டீம்ல விளையாடுறாரு. அந்த டீம்ல பல சமூகத்தை சார்ந்தவர்கள் விளையாடுறாங்க.
அதுல இந்த பையன் கொஞ்சம் சிறந்த விளையாட்டு வீரரா இருந்து அதை வின் பண்றான். அந்த வின் பண்ண ஒரே காரணத்துக்காக வேண்டி அந்த பையனை அவங்க கிராமத்திலிருந்து அடுத்த கிராமம் போற அந்த பேருந்து நிலையத்துல இறக்கி இந்த பையனை வெட்டியிருக்கிறாங்க. என்ன காரணம்னா, இவன் அந்த டீமை வெற்றி பெற வச்சான், அந்த டீம்ல சிறந்து விளையாண்டான், அந்த அணியோட சிறந்த ஒரு விளையாட்டு வீரனா இருந்தான், அது மட்டும்தான். அதுதான் அது பிரச்சனை. அதுல என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து சாதிய பிரச்சனைன்னு தான் சொல்றாங்க. பறையர் சமூகத்தை சார்ந்த இந்த தம்பி, அவர் வந்து வேற சமூகத்தை சார்ந்தவர். ஒரே அது அதுலயும் சாதி பிரச்சனை தான். படிச்சாலும் வெட்டுறான், ஜெயிச்சாலும் வெட்டுறான். இப்ப இந்த கொடுமைகளுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள், மற்ற கட்சி தலைவர்கள் இதற்கெல்லாம் குரல் கொடுக்கவில்லை, இதை கண்டிக்கவில்லை என்பது வேதனையாக இருக்கிறது ஒன்று. அதே போன்று இன்றைக்கு இருக்கக்கூடிய அதிமுக எதிர்கட்சியா இருக்கிறது. இதை அரசியலாக்குவதற்காக வேண்டி அல்லது அரசியலுக்காக வேண்டி கூட இதை பேச அவங்க வந்து முன்வரல. இப்போ தர்மேந்திர Pradhan பேசுனதா இருக்கட்டும், மீனவர் பிரச்சனையா இருக்கட்டும், மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், இதற்காக போராடுகிற மற்ற தலைவர்கள் தலித் பிரச்சனை என்று சொன்னால், தலித் மக்கள் பாதிக்கப்பட்டால், தலித் இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டால், தலித் இளைஞர்கள் மானபங்கப்படுத்தப்பட்டால் குரல் கொடுக்கவில்லை என்பதுதான் வேதனையிலும் வேதனையா இருக்கிறது. அதற்கு இந்த நேற்று தூத்துக்குடியில நடந்த இந்த சம்பவத்துக்கு இதுவரையும் மற்ற கட்சி தலைவர்கள், ஏன் கூட்டணி கட்சியில இருக்கிற தலைவர்கள் இன்னும் அதை பத்தி கண்டிக்கல.
இல்ல, இதற்கு முன்பே வந்து புல்லட் ஓட்டினதுனால கையை வெட்டியிருந்தாங்க. அதற்காக பேரணி வந்து விசிகா சார்பில் வந்து மதுரையில பேரணி அறிவிச்சிருந்தாங்க. அதற்கும் வந்து 170 பேர் மேல வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய அரசியல் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு கட்சி இந்த மாதிரியான சிக்கல்களுக்கு போராடும் போது அதற்கான அனுமதி இல்லை. அதே மாதிரி திருப்பரங்குன்றம் விஷயங்களையும் வந்து நாங்க மத நல்லிணக்க போராட்டம் அந்த பேரணி நடத்துறதுக்காக அனுமதி கேட்கும்போது அதுக்கு மறுக்கிறாங்க அப்படின்ட்டு திருமாவளவன் அவர்களே பேசுறாங்க.
இல்ல
ஒரு கூட்டணி அரசு, ஒரு கூட்டணி ஆட்சியில இருக்கும்போது இந்த மாதிரியான தொடர் நிகழ்வுகள் தானே இருக்கு.
இல்ல அதாவது அதை வந்து
நீங்க என்ன மாற்றுன்னு சொல்லிட்டீங்க. இப்போ இதற்கு முன்பு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் RSS பேரணிக்கு அனுமதி கொடுக்கும்போது கடுமையான விமர்சனம் இருந்த அதே காலகட்டத்துல இன்றைக்கு மாறிய பிறகு, ஆட்சி மாறிய பிறகும் அதே நிலை தானே தொடருது.
இல்ல அதாவது கண்டிக்க வேண்டியதை விடுதலை சிறுத்தைகள் கண்டிப்பா கண்டிக்கும். அது மத நல்லிணக்க பேரணிக்கு மதுரை மாநகர காவல் நிலையம் அனுமதி தரலன்றத தலைவர் மேடையிலே கண்டிச்சிருக்கிறார். இது கண்டனத்துக்குரியது. நாங்க திமுக அரசோட கூட்டணியில் இருக்கிறோம். சமூக நீதி பேசுற அரசு, இன்றைக்கு பெரியார் வழியில் வந்த அரசு மத நல்லிணக்கத்துக்காக, சமூக நல்லிணக்கத்துக்காக ஒரு பேரணி நடத்துவதற்கு அனுமதி கேட்டால் மறுக்கிறார்கள். இது வன்மையான கண்டனத்துக்குரியது.
இல்ல, இது குறித்து எந்த கட்சி இதற்கு குறித்து எந்த கட்சிகள் போராட்டம், எந்த கட்சிகள் வந்து கண்டனம் தெரிவிச்சு, காங்கிரஸ் அறிவிக்கல, கம்யூனிஸ்டுகள் பேசல, திக இது குறித்தும் பேசல, கூட்டணி கட்சிகள் எதுவுமே பேசல, தர்மேந்திர பிரதானுக்காக எதிர்த்து பேசிட்டு இருக்காங்க தவிர இப்போ இந்த சம்பவத்துக்கு கூட அவங்க பேசல.
கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கிறோம். இல்ல அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரையும் கண்டிப்பதை சரியான முறையில் குறித்த நேரத்தில் கண்டிக்கிறது. மற்ற கட்சிகள் கண்டிக்கவில்லை என்பது அவர்கள் தான் அதுக்கு பதில் சொல்ல வேண்டும். ஆனாலும் இது என்னுடைய வேதனையை நான் வெளிப்படுத்துகிறேன்.
இல்ல, இதுதானே சமூக நீதி ஆட்சி அரசு, சமூக நீதி கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதை செயல்படுத்தல.
இல்ல இப்ப அதுதான் இந்த எங்க தலித் பிரச்சனை இல்லையேங்க.
அதாவது சின்னதுரைய படிச்சான்றதுக்காக, நல்லா படிச்சான்றதுக்காக வெட்டினான். இவன் நான் கபடி விளையாண்டு நல்லா ஜெயிச்சான்றதுக்காக வெட்டுறான். அங்க வந்து புல்லட் ஓட்டினான்றதுக்காக வெட்டுறான். இப்போ இதையெல்லாம் கண்டிப்பதற்கு மற்ற கட்சி தலைவர்களுக்கு ஏன் துணிவில்லை, ஏன் தயங்குகிறார்கள் என்கிற கேள்வி மக்கள் முன்னால் இருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, அண்மையில கும்பகோணம், தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்துல விடுதலை சிறுத்தைகளுடைய கொடிக்கம்பத்தை வெட்டி சாய்க்கிறாங்க. அந்த விடுதலை சிறுத்தைகள் கொடிக்கம்பத்தை வெட்டி சாய்க்கிறவங்க பாமக அந்த மாநாட்டுக்கு வந்தவங்க வெட்டி சாய்க்கிறாங்க. இந்த கொடிக்கம்பத்தை வெட்டி சாய்ச்சதுக்கு ஒரு இன்றைக்கு மக்கள் மத்தியில அகில இந்திய அளவுல பேசக்கூடிய ஒரு பேரியக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அனைத்து பிரச்சனைகளுக்காகவும் அனைத்து சமூக மக்களுக்காகவும் அனைத்து உரிமைகளுக்காகவும் பேசக்கூடிய ஒரு பேரியக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அது நாடறிந்த ஒன்று. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடிக்கம்பத்தை வெட்டி சாய்த்த அந்த அயோக்கியர்களை ஏன் மற்ற தலைவர்கள் கண்டிக்கவில்லை என்பதும் எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது. ஒருவர் கூட கண்டிக்கவில்லை. சிபிஎம்ஐ தவிர மற்ற எந்த கட்சியும் ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடிக்கம்பத்தை நீ வெட்டி சாய்த்தாய்? விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடிக்கம்பத்தை வெட்டி சாய்த்தால் வன்னியருக்கும் பறையர்களுக்கும் அல்லது வன்னியர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அல்லது மற்ற சமூக மக்களுக்கும் நல்லிணக்கம் எப்படி ஏற்படும்? இவர் போடுவது சமூக நல்லிணக்க மாநாடு போடுறாரு. இப்ப சமூக நல்லிணக்க மாநாடு போடுகிற போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சாதிய முரண் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கும் பாமகவுக்கும் என்கிற ஒரு பிம்பத்தை பாமக கட்டமைத்து வருகிறது. விடுதலை சிறுத்தைகளை எதிராக பார்க்கிற, வன்னியர்களுக்கு எதிராக நிறுத்துற ஒரு நிலையை கட்டமைத்து வருகிறது. அதை ஒட்டுமொத்தமாக நாங்கள் தவிர்த்து எங்கள் தலைவர் அவர்கள் சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம் என்கிற அடிப்படையில் அனைத்து சமூக மக்களிடையும் ஒரு நன்மதிப்பை பெற்று இன்றைக்கு அனைத்து சமூக மக்களும் அங்கீகரிக்கக்கூடிய அளவில் ஒரு தலைவராக இன்னைக்கு தலைநிமிர்ந்திருக்கிறார். ஆனால் திட்டமிட்டு வன்முறையை தூண்டும் வகையில் வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு அதன் மூலம் அரசு ஆதாயம் தேடுவதற்காக செய்த அந்த செயலை ஜனநாயகத்தின் அடிப்படையில் கண்டித்திருக்க வேண்டுமா இல்லையா? கூட்டணி கட்சியில் இருக்கிற சிபிஎம்ஐ தவிர மற்ற எந்த கட்சிகளும் கண்டிக்கவில்லை. சரி, எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் ஜனநாயக அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடி கம்பத்தை எதற்காக வெட்டி சாய்க்க வேண்டும், இதை நான் கண்டிக்கிறேன், யார் ஒருவர் கூட சொல்லவில்லை. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சாதிய மனநிலை தலைவர்கள் மத்தியில் இருக்கிறது. அதுதான் புல்லட் ஓட்டியதற்காக எப்படி ஒருவனை வெட்டலாம் என்று யாரும் வந்து வெளி வீதிக்கு வரவில்லை. இது வேதனைக்குரிய விஷயமா இருக்கிறது.
இன்றைக்கும் வந்து எதிர்கட்சி தான் நீங்க கேள்வி கேட்கிறீங்க. ஸ்டாலின் அவர்களோட அரசுல திமுக ஆட்சியில வந்து இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிற விமர்சனம் இல்லை. அதே மாதிரி 2 எம்பிக்கள் வச்சிருக்கோம், 4 எம்எல்ஏக்கள் இருக்கும், ஆனா செய்ய முடியல அப்படின்ட்டு நேரடியாக திமுக அரசு மீதான விமர்சனம் இல்லாம பொத்தம் பொதுவாக தான் விமர்சனம் வைக்குது vck அப்படிங்கிற விமர்சனம்.
இல்ல திமுக மீது விமர்சனம் இல்லாமலா நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 4 ஆண்டு காலம் நிறைவு பெற போகுது திமுக ஆட்சிக்கு வந்து. திமுக செய்யக்கூடிய அல்லது வந்து மற்ற மற்ற பிரச்சனைகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி எதிர்கட்சியை போல் பல ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்திருக்கிறோம்.
இல்ல, மது ஒழிப்பு மாநாடு நடத்துனீங்க, அது வந்து இந்திய அளவுல கொண்டு வரணும் அப்படின்ட்டு தான் கடைசியில வந்து பேசி முடிச்சார் திருமாவளவன் அவர்கள்.
இல்லை
திமுகவை ஆளக்கூடிய திமுக அமைச்சர்களே கூட்டிட்டு வந்து வச்சு பேசி அப்படி பேசின ஒரு விஷயம் வந்து எதிர்கருத்து தானே அதிகமா வந்துச்சு. நீங்க வந்து இந்திய அளவுல கொண்டு வரணும்னு சொல்லியிருந்தீங்க.
இல்ல கருத்துக்கள் அதாவது கருத்துகள் பல வரலாம். அதாவது காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில் கருத்துக்கள் சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஆரோக்கியமான ஜனநாயக அடிப்படையில் இல்ல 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 நான் என்ன கேட்கிறேன், திமுக மது ஒழிப்பு மாநாட்டுல திமுக அமைச்சர்களை கொண்டாந்து அல்லது திமுகவை சார்ந்தவர்களை பேசுகிறார்கள் விசிகா என்று சொல்லுகிற யோக்கிய சிகாமணிகள் இன்றைக்கு நடக்குகிற சாதிய வன்கொடுமைகளுக்கு, சாதிய பிரச்சனைகளுக்கு, ஒடுக்குமுறைக்கு, அடக்குமுறைக்கு, சுரண்டலுக்கு குரல் கொடுத்திருக்காங்களா?
இந்த தமிழ்நாட்டுல செய்ய வேண்டியது வந்து மாநில அரசு
யாராச்சும் பேசியிருக்கிறாங்களா? இப்ப எங்களை விமர்சிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில, அதுவும் காழ்ப்புணர்ச்சிங்கிற அடிப்படையில விமர்சிக்கிறாங்க. இவங்க அவங்களை கொண்டு வர்றாங்க, மது ஆலையை நடத்த மூட சொல்ல வேண்டியதுதானே, திமுக கூட்டணியில தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நாங்க திமுக கூட்டணியில தான் இருக்கிறோம், நாங்க இந்த செயலை கண்டிக்கிறோம். நாங்க திமுக கூட்டணியில இருந்துகிட்டு மத நல்லிணக்க பேரணிக்கு அனுமதி தரல, தமிழக காவல்துறைய மதுரை, குறிப்பா மதுரை காவல்துறைய கண்டிக்கிறோம்னு சொல்லி தலைவர் சொல்றாருல, ஏன் நீங்க கண்டிக்கல? மற்ற விஷயங்களுக்கு புல்லட் ஓட்டுனதுக்கு ஏன் கண்டிக்கல? எங்க கொடியை வெட்டி சாச்சான், அதுக்கே நீங்க கண்டிக்கல?
இல்லை. ஆட்சி
இன்னைக்கு வேங்க வயல் பிரச்சனை
மாறிய பிறகு வந்து அதிகாரிகளையும் ஐஏஎஸ்களையும் ஐபிஎஸ்களும் குறித்தான விமர்சனம் RSS உள்ள வந்துட்டாங்க அப்படிங்கிற விமர்சனம் vck தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கே தவிர, இதற்கு முன்பு அதிமுக ஆட்சி காலத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களை கடுமையா விமர்சனம் பண்ண vck Stalin அவர்கள் அரசுல சரியில்லை, ஸ்டாலின் அவர்கள் சரியில்லை, திமுக ஆட்சி சரியில்லைன்னு பேசுறதே இல்லையா?
சரி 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 RSS சரி RSS மனநிலை கொண்டிருக்கிறாங்கன்னு நாங்க சொல்றோம், நீங்க சொல்றீங்கல்ல. சரி, உங்க வாதத்துக்கு நான் வர்றேன்.
இல்ல, நிர்வாகிகள் குறித்து ஆட்சியாளர்கள் குறித்து பேசுறீங்களே தவிர, அதிகாரிகள் குறித்து பேசுறீங்களே தவிர.
இல்ல உங்க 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 கேள்விக்கு நான் வர்றேன். உங்க கேள்விக்கு நான் வர்றேன். இப்ப நீங்க வந்து RSS மனநிலை கொண்டவர்கள் இருக்கிறார்கள் அதிகாரிகள், நாங்க குற்றம் சாட்டுறேன்னு நீங்க சொல்றீங்களா?
ஆமா,
வேங்கை வயல்ல குற்றப்பத்திரிகை பாதிக்கப்பட்டவர்கள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் குற்றவாளியாக்குறாங்க. அதை கண்டிச்சு நாங்க தமிழ்நாடு முழுமைக்கு ஆர்ப்பாட்டம் பண்றோம். ஆனால் அந்த மக்களை அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து ஆறுதல் சொல்வதற்கு இங்க அந்த மதுரை அந்த சிவகங்கை மாவட்ட காவல்துறை அனுமதிக்கல. ஆனால் 144 தடை உத்தரவு போடல. ஆனால் மதுரையில 144 தடை உத்தரவு போட்டும் அந்த காவல்துறை எந்த மனநிலையில RSS மனநிலை இருந்ததுனால தானே அனுமதிச்சான். அந்த RSS மனநிலை, சாதிய மனநிலை அங்க இருக்கா இல்லையா? குறிப்பா பிஜேபி அங்க அனுமதிச்சதுக்கு அந்த அதிகாரி சட்டத்தை மதித்தாரானால், உண்மையிலேயே சட்டப்படி அவர் நடந்திருக்குமே ஆனால், அவர் உண்மையிலேயே சட்டத்தை படித்து அந்த பதவியில் இருப்பாரானால் அவர் வந்து எப்படி அனுமதி கொடுத்தார்? 140 தடை உத்தரவு போட்டவர் லட்சக்கணக்கான பேர் எப்படி அங்க கூடினா? கூடினவன் பூரா யாரு? மதுரையை சார்ந்தவனா? அந்த சொந்த ஊரை சார்ந்தவனா? வெளியூர்ல இருந்து கூடுற அளவுக்கு யார் அனுமதி கொடுத்தது? போலீஸ் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தது? அப்ப இது RSS மனநிலையா இல்லையா?
மதுரையில் நடந்த சம்பவமா இருக்கட்டும், புதுக்கோட்டையில நீங்க சொல்ற குறிப்பிட்ட சம்பவமா இருக்கட்டும், அங்க வந்து ஒருத்தவங்க இறந்திருந்தாங்க, அதுக்கு உள்ள போக கூட முடியல. இறுதியா வந்து vck உள்ள போனாங்க. அது குறித்தான ஆளும் அரசில் இருக்கக்கூடிய முதலமைச்சரோ அல்லது துணை முதலமைச்சரோ இல்ல ஆளக்கூடிய கட்சியில இருந்து என்ன பதில் விமர்சனம், என்ன பதில் வந்தது?
அதுதாங்க வேங்கைவயல் பிரச்சனையில
இல்ல அதிகாரிகள் சரியில்லை, அதிகாரிகள் தடுத்து நிறுத்துறாங்க அப்படின்னா அதற்கு பதில் வந்திருக்கணும்ல. ஏன் நீங்க வந்து அனுமதி கொடுக்க மாட்டீங்க, விசிகா போயிட்டு மரியாதை செலுத்தணுமே அப்படின்னு பேசிருக்கணும்ல. யார் பேசுறது?
இல்ல அதுதான் அது அதை வந்து தலைவர் பேசியிருக்கிறாங்க, அதை அனுமதி திரும்ப கொடுத்தாங்க, நாங்க போய் மரியாதை செலுத்திருக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட அவர்களுடைய செயல்பாட்டை வன்மையாக கண்டிச்சிருக்கிறோம். மறுநாள் தலைவர் அவர்கள் முதல்வரை சந்தித்து இப்படிப்பட்ட நிலை அங்க இருக்கிறது, காவல்துறை வந்து தவறாக நடந்து கொள்கிறது, இதை சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும், இதை உடனடியாக மாற்றி அமைப்பதற்கான வேலை செய்யணும்னு சொல்லி தலைவர் சொல்லியிருக்கிறார். சரிங்களா? ஆனால் இருக்கக்கூடிய அதிகாரிகள் குறைந்தபட்சம் சொல்ல முடியாது, அதிகபட்சம் RSS மனநிலை, சாதிய மனநிலை இருக்கிறார்கள். அதுக்குதான் புல்லட் ஓட்டிய அந்த மாணவனை கையை வெட்டிய மனநிலையில நாம் எப்படி போலீஸ் நடந்துக்கிறதுன்னு பார்ப்போம். அதே போன்று இந்த ஈரோடு பக்கத்துல ஒரு குறவர் சமூகத்தை சார்ந்த ஒரு நபரை எப்படி அவங்க ட்ரீட் பண்ணாங்க அப்படின்றத அந்த பெண்மணி போன்ல பேசுனதை நீங்க பாத்தீங்களா? இது வந்து இதுதான் நிலை. இன்றைக்கு நேரடியா வந்து நாம வந்து தமிழக வந்து காவல்துறைக்கு மந்திரியா இருக்கிறவரு முதல்வர் அவர்கள், அவரை நாம கேட்கிறோம், அதுதான் கேட்கணும். ஆனாலும் அங்க இருக்கக்கூடியவங்க எப்படி இருக்கிறாங்கன்றதை பார்த்தோம்னாக்கா அவங்க மனநிலை வேறு மாதிரி மனநிலையா தான் இருக்கு. அதிமுகவா இருந்தாலும் திமுகவா இருந்தாலும் அவங்க தானே இருக்கிறாங்க, இடம் மாறுவாங்க, இந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு மாறுவாங்க. ஆனால் அதிகாரி அவன் தானே இருக்கான், அது ஒண்ணும் மாற்றுக்கிறது இல்லையா?
அடுத்த கேள்வி வந்து இப்போ தொடர்ந்து வந்து தமிழக வெற்றி கழகம் விசிகாவுக்கு ஆதரவான நிலைப்பாடுல இருந்தாலும் விசிகா வந்து தமிழக வெற்றி கழகம் குறித்தான கடுமையான விமர்சனங்கள் தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கீங்க, என்ன காரணம்?
என்ன விமர்சனம் வைக்கிறோம் நாங்க?
இல்ல இப்ப நீங்க சமீபத்துல வந்து தவெக குறித்து அவர்களோட அரசியல் நிலைப்பாடு குறித்து தொடர்ந்து வந்து விமர்சனம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல, அவரு வந்து சொல்லக்கூடிய கருத்துக்கு விமர்சனம் வைக்கிறத வச்சுதான் ஆகணும். அரசியலை பொறுத்த வரைக்கும் ஏற்புடையதா இருந்தாக்கா வரவேற்க போறோம், எதிர்க்க வேண்டியதை விமர்சிக்க போறோம். நான் அதுல என்ன இருக்கு? அதுல ஒன்றும் விஜய் பத்தி நாங்க ஒன்றும் விமர்சிக்க வைக்கல. என்ன விமர்சனம் வச்சிருக்கோம் நாங்க? அவர் அரசியலுக்கு வந்தாரு, கட்சி தொடங்கினாரு, வரட்டும், வாழ்த்துக்கள், வரவேற்கிறோம்.
இல்ல இப்ப இதற்கு முன்பு இப்போ சென்ற வாரம் வந்து வன்னியரசு அவர்கள் சொல்லியிருந்தாங்க, ஒய் பாதுகாப்பு கொடுத்தது வந்து இஸ்லாமியர்கிட்டேருந்து ஒரு அச்சுறுத்தல் இருக்கு அப்படிங்கறதுனாலதான் விஜய் அவர்கள் வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு கடுமையான ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க அப்படின்ட்டு தாவேக்கால இருந்து மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்கல்ல. இந்த மாதிரியா தொடர்ந்து பேசணும் அப்படின்னு
இல்ல இல்ல அது வந்து யாரு அண்ணன் சொன்ன, விநாயகர் சொன்னாருன்ற சொல்லிருக்கேன்.
வன்னியரசு அவர்கள் பேசியிருந்தாங்க.
இல்ல, அதோடைய கருத்து அது. அதாவது விஜய் வந்து இப்ப இப்தார் நோன்பு வந்து கொண்டாடுறாரு, கடைபிடிக்கிறாரு, அரசியலுக்கு வந்தாரு, கடைபிடிச்சுதான் ஆகணும். அதே நேரத்தில் சகோதரர் விஜய் அவர்கள் அவர் நடித்த படம் அதுல வந்து இஸ்லாமியர்களை வந்து தீவிரவாதிகள் அப்படி காட்டுறது, அதை வந்து எப்படி அதை வந்து அதை அனுமதிச்சாரு அப்படின்றத ஒரு மறுபரிசீலனை செய்யணும்.
இந்த திரைப்படமும் அரசியலும் வெவ்வேறு தானே.
இல்லை இல்லை, அது திரைப்படமும் அரசியலும் வெவ்வேறு தான். ஆனா அதுலயும் அரசியல் இருக்குல்ல. அரசியல் இல்லாம திரைப்படம் இல்லைல்ல. அரசியல் இல்லாம எந்த நகரமே கிடையாது. சரியா? இப்ப வந்து திரைப்படத்துல வந்து அந்த மக்களை, இஸ்லாமிய மக்களை வந்து தீவிரவாதியா காட்டிட்ட பிறகு அதுக்கப்புறமா அந்த மக்களுக்காக நான் பேசுறேன் அப்படின்ற விஷயத்த வந்து பார்த்தா அப்ப மக்கள் என்னவா நினைப்பாங்க? மக்கள் மனநிலை என்னவா இருக்கும்? ஓ, திரைப்படத்தோட பொருத்தி தான் வந்து மக்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள். இப்ப எம்ஜிஆர் வந்து எப்படி வந்து எங்கள் இதய தெய்வம் அப்படின்னாங்க. திமுக இருந்தார் எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு வந்து அரசியல்ல வந்து கோல வச்சுறதுக்கு மிகப்பெரிய உச்சத்தை தொடுவதற்கு அவருடைய திரைத்துறை தானே அவருக்கு மிகப்பெரிய தூணாக இருந்தது. அப்போ திரைத்துறையின் மூலமாக தானே வந்து ஏழை எளிய மக்கள் மீது வந்து இதய தெய்வமா இன்றைக்கு வந்து இருக்கிறாரு. அப்போ ரஜினிக்கு வந்து எப்படி இன்றைக்கு வந்து சூப்பர் ஸ்டாரா வந்து பேசப்படுறாரு. அதுபோல விஜய் வந்து திரைத்துறையின் மூலமாக இன்றைக்கு இருக்க இளைஞர்கள் மத்தியில அவர் வந்து பேசப்படுற பொருளா
இந்த விஜயகாந்த் அவர்களும் தொடர்ந்து வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான திரைப்படம்
தப்புதான். இஸ்லாமியர்களுக்கு எதிராக இஸ்லாமியர்களை வந்து திரைப்படத்துல படத்துல நீங்க வந்து மற்ற மற்ற காணொலிகள்ல வந்து தீவிரவாதிகளை சித்தரிப்பது தவறுதான்.
இல்ல, அன்றைக்கு ஏத்துக்கிட்டீங்க விசிக
ஏன் இஸ்லாமியர்களை மட்டும்தான் வந்து அப்படி காமிக்கணுமா? அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது.
இல்ல, அன்றைக்கு வந்து vck விஜயகாந்த் அவர்களுக்கு ஆதரவாக தானே இருந்தார்.
இல்ல, அது காமன் மினிமம் ப்ரோக்ராம் என்ற அடிப்படையில அன்றைக்கு ஒரு மக்கள் நல கூட்டணி.
இல்ல, அன்றைக்கு வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக விஜயகாந்த் படம் நடிச்சார் அப்படின்னு கேட்கல.
இல்ல இல்ல, நான் சொல்லலையே, நாங்க அப்படி சொல்லலையே. விஜயகாந்த் வந்து
இல்ல, அன்றைக்கு கேட்கல, ஏன் விஜய்க்கு மட்டும் கேட்கறீங்க அப்படிங்கிறது.
இல்ல, அதாவது இன்னைக்கு இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்த அடிப்படையில இப்படி ஒரு விமர்சனம் வருது. அதை நாங்க வந்து சரின்னு சொல்ல வரல, அது சரின்னு சொல்ல வரல. அதை அவர் கொடுத்துருக்குறாங்க, அது ஒன்றிய அரசு கொடுத்துருக்கு. இல்ல ஒன்றிய அரசுக்கு அவருக்கு என்ன உறவு இருக்கு, எந்த அடிப்படையில் கொடுத்துருக்குறாங்கன்றது அது நமக்கு தேவையில்லை. அது அவங்க கொடுத்துருக்குறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் இந்த நிலைப்பாட்டை எடுக்கிற போது ஒரு விமர்சனம் வருது, அவ்வளவுதான். அதை நாம் வந்து குறை சொல்வதற்கு ஒன்றுமில்லை. அதை ஒரு மக்கள் மனதில் எப்படி இடம் பெற்றிருக்கிறாரு, இல்ல மக்களால் எப்படி விமர்சிக்கப்படுகிறார் என்கிறது வந்து காலப்போக்கில் தெரிய வரும். அதை நாம ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அதே மாதிரி தொடர்ந்து vck வந்து 2026 தேர்தலில் வந்து ஒரு 25 சீட்டுகள் எதிர்பார்க்கிறோம் அப்படின்ட்டு தொடர்ந்து வன்னியரசு அவர்கள் பேசிட்டே இருக்காங்க. இது கட்சியோட கருத்தா அப்படின்னு கேட்கும்போது அவரோட ஆசை அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. 25 சீட்டு வேணுமா அல்லது அதற்கு குறைவாக தான் திமுக கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலை விசிகாவில் இருக்கு.
இல்லைங்க, இப்போ வந்துங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு கட்சி. சரியா? தமிழ்நாட்டில் வந்து அனைத்து முகாம்களிலும் கிளையை கொண்டிருக்கிற ஒரு பேர் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதிமுக திமுக எந்த அளவுக்கு கிளைகளை கொண்டிருக்கிறதோ அதே போன்று கிளைகளை கொண்டிருக்கிற முகாம்களை கொண்டிருக்கிற ஒரு பேர் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. எனவே எங்கள் கட்சி வலிமையை பொறுத்த அளவில் நாங்கள் வந்து இத்தனை இடங்களை பெற வேண்டும் என்பது என்னை போன்றவர்களுக்கான ஆசை. அதை அண்ணன் வன்னியரசு அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார். எனவே தலைவர் அவர்கள் முடிவெடுப்பார், எப்படி அதை வந்து நாம தீர்மானிக்கணுன்றதை தலைவர் முடிவெடுப்பார். தலைவர் எடுக்கிற முடிவு தான் இறுதியான முடிவு. ஆனால் தலைவர் எந்த முடிவு எடுத்தாலும் அது சரியான முடிவாக இருக்கும். எனவே நாங்கள் வந்து அதிக இடங்களை பெற வேண்டும். சட்டமன்ற உறுப்பினர்களாக அந்த மன்றத்துக்குள் செல்ல வேண்டும் என்று எங்கள் குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும், இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும் என்பது அனைவரும் வேட்கை. அதை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் இறுதி முடிவு தலைவர் எடுப்பார்.
2026 தேர்தல் களம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சார். ஏன்னா இப்போ மும்முனை போட்டி தான் நடக்கும் அப்படின்ட்டு பிரசாந்த் கிஷோர் சமீபத்துல பேசியிருக்காரு. இதற்கு முன்பு 2024 வந்து 5 முனை போட்டி பார்த்தோம். திமுக கூட்டணியா இருக்கட்டும், அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து நாம் தமிழர் கட்சி நின்றது. 2026 விஜய் அவர்களும் போட்டியிடுறாங்க. 2026 தேர்தல் களம் எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
இல்ல, பிரசாந்த் கிஷோர் முதல்ல யாரு? பிரசாந்த் கிஷோர் வடமாநிலத்தை சேர்ந்தவர். அவருடைய அரசியல் நிலைப்பாடு அங்கே இருக்கக்கூடிய புறச்சூழல் அகச்சூழல் அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவர் முடிவெடுக்க முடியும். சரி, இல்ல இல்ல நான் அதான் சொல்ல வரேன்.
ஆனா 2021 திமுகவுக்கு வேலை பார்த்திருக்காருல்ல, திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் வேலை பார்த்திருக்காரு.
பிரசாந்த் இல்ல பிரசாந்த் அதாவது கூட்டணி கட்சிகளுக்கு இங்க வேலை செஞ்சிருக்கிறாரு, அதெல்லாம் சரிதான். பிரசாந்த் கிஷோர் அவர் ஒரு சிறந்த தேர்தல் வியூகம் அமைக்கக்கூடியவர், சரிதானே? அதெல்லாம் எல்லாருக்கிட்டையும் எல்லாருக்கும் அவரை பத்தி தெரிஞ்சது. ஆனால் அவர் தேர்தல் நின்னார்ல, அவர் வெற்றி பெற்றாரா?
நான் அதுக்கு கட்சி இப்பதான் தொடங்கியிருக்கேன், அவரே பதில் சொல்றாரு.
இல்ல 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 அதுதான் அதுதான் இல்ல இல்ல அவரு நான் நான் என்ன நான் என்ன இல்ல இல்ல என்னுடைய இல்ல இல்ல என்னுடைய பதில் என்னன்னா, என்னுடைய கேள்வி என்னன்னா, அவர் வந்து மிகப்பெரிய தேர்தல் வியூகம் வகிக்கக்கூடிய சிறந்த ஆளுமை.
அதுக்கு இப்பதான் கட்சி தொடங்கியிருக்கேன், ஒரு 10% வாக்குகள் வாங்கியிருக்கேன், நின்றது வந்து இடைத்தேர்தல் அப்படிங்கிற மாதிரியான பதில்களும் கொடுத்திருக்காரு தானே.
அவர் தேர்தலில் நின்றார, வெற்றி பெறுவதற்கான சூழல் இருக்கா, தோல்வி அடைவதற்கான சூழல் இருக்கான்னு அவர் தெரியும்ல, அது தெரிஞ்சாலும் நின்றுக்கணும். அப்ப அவர் வியூகம் வகுத்துல அவர் தோத்துட்டார்ல, ஒன்று. இரண்டாவது, பிரசாந்த் கிஷோர் சொன்னது நடக்குமானா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வடமாநில அரசியல் வேற, தமிழ்நாட்டு அரசியல் வேற. இந்தி பேசக்கூடிய மாநில சூழ்நிலை வேற, தமிழ்நாட்டுல தமிழ் பேசக்கூடிய அரசியல் இங்க மார்க்சியம்.
ஆனா 21 திமுக தானே வேலை பார்த்தாரு அவரு.
அதுதாங்க வேலை பார்த்தாருங்க, அவர் ஒரு கார்பரேட், அவ்வளவுதான்.
அது வெற்றி தானே கிடைச்சது, வெற்றி கிடைச்சிச்சு தானே.
இல்ல இல்ல அதுதாங்க, அவரால வெற்றி கிடைச்சுன்னா நான் நம்ப மாட்டேன். அவரால வெற்றி கிடைச்சிச்சுன்னா நம்ப மாட்டேன். அதிமுக அரசினுடைய நிலைப்பாட்டிலிருந்து மக்கள் புறக்கணித்ததால் திமுக வெற்றி பெற்றது. திமுக கூட்டணி வலுவாக இருந்தது. திமுக கூட்டணி வலுவான கூட்டணி என்பதால் விடுதலை சிறுத்தைகள் மிகப்பெரிய பங்காற்றி இருக்கு. அதன் அடிப்படையில் தான் வெற்றி பெற்றுச்சு. பிரசாந்த் கிஷோர் வந்து இங்க வந்து வேலை பார்த்ததுனால வெற்றி பெற்றதுன்னு சொன்னதெல்லாம் நாங்க ஏற்க முடியாது. பிரசாந்த் கிஷோர் சொல்றதெல்லாம் ஏத்துக்கிட்டாக்கா அவர் வெற்றி பெற்றிருக்கணும், சரியா? அதெல்லாம் ஏற்க முடியாது. இங்க வந்து இந்த கூட்டணி பலமா இருந்தது. இங்க இருக்க மக்கள் அன்றைக்கு அதிமுக அரசு பாஜக அரசோடு சேர்ந்து கொண்டு தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக எத்தனை எதிர்ப்பான அந்த நிலைப்பாட்டுல அவங்க வந்து பாஜகவுக்கு ஆதரவா நின்னாங்க. சிஏஏ சட்டமாக இருந்தாலும் சரி, உதயமித்த பல திட்டங்கள் அதற்கு எதிராக இருந்தாங்க. அதனால் புறக்கணிக்கப்பட்டு திமுக வெற்றி பெற்றது, திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. பிரசாந்த் கிஷோர் சொன்னதுனால வெற்றி பெற்றது சொன்னதெல்லாம் ஏற்க முடியாது.
ஆனா இன்றைக்கும் பரந்தூர் விமான நிலையம் வேண்டும்ட்டு பிஜேபி என்ன நிலைப்பாடு எடுக்குதோ அதே தான் திமுக அரசும் எடுக்குது அப்படிங்கிற விமர்சனம் இருக்கு.
பிஜேபி என்ன எடுக்குதோ அதே நிலைப்பாடுல தான் திமுகவும் இருக்கு.
என்ன நிலைப்பாட்டில் திமுக இருக்கு?
பரந்தூர் விமான நிலையம் வேண்டும்னு சொல்றாங்க திமுக அரசு தான் சொல்றாங்க.
யார் சொல்றாங்க? பிஜேபி என்ன சொல்றாங்க?
அவங்களும் கொண்டு வருவோம் தான் சொல்றாங்க. இரண்டுமே ஒரே நிலைப்பாடு தானே.
இல்ல, இப்போ அதாவது மக்கள் நலன் சார்ந்து மக்கள் தேவைக்கேற்ப எது சரி தவறுன்ற விஷயத்துல அதில் நாம் உடன்படுவோம். மக்களுக்கு எதிரான விஷயத்துல, மக்கள் வாழ்வாதாரங்களை பாதிக்கிற விஷயத்துல விடுதலை சிறுத்தைகள் உடன்படாது. அப்போ மக்களை முதன்மைப்படுத்தா மக்களுக்கான அரசு தான் இது. அப்போ மக்களுடைய நலன் சார்ந்து எந்த அரசு சரியான முடிவு எடுக்கலையோ அதை விமர்சிக்க வேண்டிய இடத்துல விடுதலை சிறுத்தைகள் இருக்கும்.
சரி, இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.